ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்லா மொறுமொறுப்பான ரிப்பன் பக்கோடா தான் செஞ்சுருக்கேன். இந்த ரிப்பன் பக்கோடா ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம டக்கு டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம ரிப்பன் பக்கோடா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நான் அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு வந்து அரிசி மாவு, இதை மாதிரி கப்பு இல்லை டம்ளர் எதுனாலும் எடுத்துக்கோங்க. நல்லா குவாலிட்டியான அரிசி மாவாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போது ஒரு கப்பு பச்சரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிறேன். எப்போயுமே மாவு பொருட்கள் எல்லாமே நீங்கள் சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது அதே கப்பால் அரை கப்பு வந்து கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். கால் கப்பு வந்து பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடலையே நல்லா மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பவுடராக வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு கப்பு அரிசி மாவு, அரை கப்பு கடலை மாவு, கால் கப்பு பொட்டுக்கடலை. இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். இது கூட நான் வந்து வெள்ளை எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். கருப்பு எள்ளு இருந்தால் கண்டிப்பாக கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா சூடான எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டியில் அரை கரண்டி குழிக்கரண்டி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். பட்டர் கண்டிப்பாக இருந்தால் நீங்கள் பட்டர் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா அப்படி பிடிச்சு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கொழுக்கட்டை மாதிரி வந்து பிடிக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். மாவு பக்குவம் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்பையும் தண்ணியாக இருந்தால் நம்மளுக்கு எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது தட்டு போட்டு நான் வந்து மூடி வச்சிடுறேன். இப்போ இந்த மாதிரி முறுக்காச்சில் ரிப்பன் பக்கோடா அச்சு சேர்த்துட்டு லைட்டாக வந்து சுற்றி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக நான் வந்து மாவு சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா வந்து சூடாக இருக்குது. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வந்து சுற்றி எடுத்துக்கிட்டேன். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வந்து திருப்பி போட்டு நல்லா எடுத்துக்கோங்க. ரிப்பன் பக்கோடா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு எண்ணெய் சலசலப்பு நல்லா கம்ப்ளீட்டாக அடங்கும். அப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். நான் செகண்ட் டைம் நான் வந்து பிழிஞ்சு காட்டுறேன். இந்த ரிப்பன் பக்கோடா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்ம தனியாகவே நம்ம ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நான் எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். நான் கொஞ்சமாக தான் வந்து மாவு சேர்த்தே நம்மளுக்கு எவ்வளோ ரிப்பன் பக்கோடா கிடச்சிருக்கு பாருங்களேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த ரிப்பன் பக்கோடாவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரிப்பன் பக்கோடா பார்த்தீங்கன்னா ஸ்கூல் குட்டீஸ்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஈவினிங் டைமில் சுட சுட டீ காஃபியோடு இதை சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.